வணக்கம் மக்களே. இது வந்து part 2 எங்கள் நைனாவை பற்றி. அன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, அட்மிஷன் போட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து எனக்கு ஃபோன் வருது. ஃபஸ்ட்டு வந்து அந்த கூட்டிகிட்டு போன ஆம்புலன்ஸ் டிரைவர் ஃபோன் பண்ணார் எனக்கு. சரி சேர்த்துட்டிங்களா நல்லது அப்படின்னு. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி இருக்காரு வந்து பாருங்கள், பேஷண்ட் பக்கத்தில் யாருமே இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடித்தா எங்கள் அம்மா நீ போவாத, உங்கள் அப்பா உங்களுக்கு என்ன செஞ்சான், அவன் வந்து அனாதை பணமாக தான் சாகணும் அப்படி இப்படின்னா சொல்லி எனக்கு கன்வின்ஸ் பண்ணுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, அவங்க சேலத்தில் இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா தனியாக ஹாஸ்பிட்டலில் அனாதையாக கிடக்குறாரு. தனியாக தான் அவர் இருந்தார். ஏன்னா எங்களெல்லாம் விட்டுட்டு வேணாம் தான் போனார். அப்புறம் அவர் தனியாக தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. இந்த சுச்சுவேஷன் புரியுறவங்களுக்கு புரியும். அதில் 1000 கொஸ்டின் கேட்கலாம், ஆனால் இந்த சுச்சுவேஷன் இருக்கிறவங்களுக்கு அது புரியும். ஒரு புருஷன் வந்து 20 20 30 வருஷமாக கூட இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அவர் எப்படி பார்க்க முடியும் அப்படின்ட்டு. எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, உங்கள் அப்பா வந்து கடன் வாங்கி வச்சிருப்பான், அந்த கடனை நான் கட்டணும், இங்கே வந்து உங்கள் மாமனோட நிழல்ல நான் இருக்கேன், அதனால நான் வந்து எப்படி நான் வந்து இங்கே கொண்டாந்து வச்சு பணத்தை வச்சு நான் எதுவும் செய்ய முடியும், இல்லை உடம்பு சரியில்லை பார்த்துக்க முடியும்னு எங்கள் அம்மா அவங்களோட தரப்புல இதை சொல்கிறாங்க. நான் வந்து மாமியார் வீட்டில் இருக்கேன். மாமனார் மாமியார் 2 பேருமே இருக்காங்க. அவங்க 2 பேரும் இல்லைன்னா கூட நான் கொண்டாந்து வச்சுக்கலாம். அவங்க இருக்கும்போது இது வந்து அவங்க வீடு அவங்க காடு அப்படின்னு ஒரு இடம். நமக்குன்னு எந்த வீடோ காடோ சொத்தோ சுகமோ எதுவுமே இல்லை. நம்மளே அவங்க ஓகே சொன்னதும் இருக்கிற மாதிரி அந்த கண்டிஷனில் நம்ம அன்றைக்கி இருக்கிறோம், நானும் என் புருஷனும் பிள்ளைங்களும். ஸோ நான் எங்கே கொண்டு போய் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்லிட்டேன். அப்புறம் அவங்க அக்கா பையன் அவங்க வந்து கருப்பூரில் இருக்காங்க. இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. டைரி எல்லாரோட ஃபோன் நம்பரும் எழுதியிருக்காங்க. அதுக்கெல்லாமே அடிச்சிருக்காங்க ஹாஸ்பிட்டல் தரப்புலேருந்து. அதில் எங்கள் அத்தை மகனுக்கு போயிருக்கு. அவர் என்ன கூப்பிட்டு என்ன கேட்டாருன்னா, என்னோட நம்பர் இல்லை, எங்கள் பாட்டிகிட்ட போய் வாங்கிட்டு எனக்கு வந்து கூப்பிட்டுருக்காரு. இந்த மாதிரி சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், மாமா நீங்கள் ஒரு வாட்டி போய் பாருங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, நீங்கள் போய் ஒரு வாட்டி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருப்பூர்லேருந்து ஹாஸ்பிட்டல் தொலைவி கொண்டு போய் பார்த்துருக்காரு. அவர் போய் பார்த்தது நைட் 10 மணிக்கெலாம் பார்த்துட்டாரு. 12 மணிக்கு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறாரு. வாயில மாஸ்கெல்லாம் போட்டு ஐசியூவில் இருக்கிறது. அப்பா வந்து உயிர் இருக்குது, 12 மணிக்கெல்லாம் உயிர் இருக்குது. 12 மணிக்கு ஃபோட்டோ எடுக்கிறாரு. அதே ஃபோட்டோஸ் தான் எங்கள் அம்மாவுக்கு அப்படியே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். ஒரு 2:30 மணிக்கு இறந்துருக்காரு போல். அவருக்கு வந்து கான்சியஸ் வந்து இல்லை. அவர் ஏன் இறந்தார், எதுக்காக இறந்தார்? ஆனால் இந்த சைடு பூராமே வந்து காயம், இந்த சைடு பூராமே காயம். அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரர் அதை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா, இல்லை உங்கள் அப்பா வந்து எங்கேயோ போய் இடிச்சுக்குழியில் எங்கேயோ வந்து விழுந்திருக்காரு. அந்த பயத்திலே வந்து எங்கள் அப்பனுக்கு வந்து நிறைய பயந்த சுபாவம். நாங்கள் இன்றைக்கி இருக்கிற மாதிரி தைரியமாக இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா கொடுத்த தைரியம், இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும். அதை நாங்கள் அப்படியே பில்ட் பண்ணிக்கிட்டோம். சொல்லுவாங்களே, தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயணும் அந்த மாதிரி. ஆனால் எங்கள் அப்பா வந்து ரொம்ப பயந்த சுபாவம். ரொம்ப இது வரைக்கும் சைக்கிள் வண்டி எதுவுமே ஓட்டினது கிடையாது. பஸ்ஸு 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 தான். ஸோ அப்படி அப்பேற்பட்ட ஒரு ஆள். அதனால எங்கேயோ விழுந்துருந்துச்சு, அந்த பிபி ஹை பிபி இல்லை லோ பிபி ஆயிருக்கலாம், அதில் பயந்துருக்கலாம், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அன்கான்சியஸ்க்கு போயிட்டாரு. அன்கான்சியஸ்ல இருந்தவர் அப்படியே இறந்து போயிட்டாரு. கண்ணே முழிக்க கிடையாது. எனக்கு வந்து காலையில் ஒரு 10 மணிக்கு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி உங்கள் அப்பா இறந்துட்டா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி அப்படியா, சரி அவங்களே வந்து ஜிஹெச்சில் தான் இருக்கு, அவங்களே எதாவது பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். விட்டுட்டு சில பல வேலைகள் வீட்டில் இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கேன். வெளியே இருக்கேன் நான், வீட்டில் இல்லை வெளியே இருக்கேன். வெளி வேலைகளை சுற்றிக்கிட்டு இருக்கேன் நான். நான் வந்து எனக்கு இருக்க பிடிமானத்தை நான் வந்து எங்கே விட்டுருவணும், எனக்கானது எனக்கு கிடைக்காம போயிருமா, அந்த ஒரு சுச்சுவேஷனில் நான் இருக்கேன், ஓடிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கி நைட்டு என்னால் அழுகவே முடியல. அழுது அழுது கண்ணு தண்ணியெல்லாம் தீந்துருச்சு. நான் எங்கள் அம்மாட்ட என்ன சொன்னேன், அவர் போனவர் போயிட்டாரு, போய் கொடுக்குற பவானியில் போய் தலை முழுகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு சரி நல்லா சாயந்தரம் பேசி முடிச்சுட்டு சரி போயிட்டு வந்துடுவோம், அவங்க பாடி வச்சுருந்துட்டு அவங்க எரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இதில் இருக்கோம். பார்த்தா இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுறாரு பெருந்துறை ஸ்டேஷன்லேருந்து. அம்மா நீங்கள் வந்து அவங்க பொண்ணா அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானமே எனக்கு அடிச்சிட்டாரு. நான் எங்கள் அம்மாட்ட கேட்குறேன். எங்கள் அம்மா இல்லை இல்லை உன்னை வர வச்சு உன்னை மூலியமாக எங்களை வர வைக்க பார்க்குறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் போலீஸ்கார் ரொம்ப ஜென்யூனான ஆளுங்க. இப்பேற்பட்ட போலீஸை நான் வந்து பார்த்ததே கிடையாது. போலீஸ்காரங்க சூப்பரான ஆள் என்னை பொறுத்த வரைக்கும். பெருந்துறை ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணி அவர் இன்ஸ்பெக்டரா இல்லை ஏட்டையா யாரோ ஒருத்தர் கூப்பிட்டார். இன்ஸ்பெக்டர் தான் கூப்பிட்டாரு. ஃபோன் பண்ணி சார் எனக்கு இந்த மாதிரி 2 பசங்க இருக்காங்க, எங்கள் வீட்டுக்காருக்கும் உடம்பு சரியில்லை, இப்போ தான் பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், நான் எப்படி சார் வர முடியும்? நான் அவர் என்ன சொன்னார், அம்மா உங்களை வந்து அவங்க அப்பா என்ன இருந்தாலும் கஷ்டப்படுத்தினாலும் உங்களை பெற்றவர், அதனால நீ வந்து ஒரு கையெழுத்து மட்டும் போடு, நீ வேறு எதுவுமே பண்ண வேணாம், நீ எந்த செலவுமே பண்ண வேணாம், எதுவுமே பார்க்க வேணாம், நீ ஒரு கையெழுத்து மட்டும் வந்து போடுமா, நாங்கள் வந்து அது வந்து அனாதை பணம்னு சொல்லி நாங்கள் கவர்மெண்ட் மூலியமாக என்ன செய்யணுமோ செஞ்சுக்கணும், இல்லைன்னா உங்கள் அப்பாவோட பணம் வந்து நாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கா சாயந்தரம் ஆக ஆக நைட் ஆக ஆக கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா இப்படி ஒரு மனுஷன் ஒரு நாயோட கேவலமாக சாகணுமா அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன்.